ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட டைட்டில் பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த வீடியோவில் நம்மளோட ரிலேட்டிவில் ஒருத்தவங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஏரியாவில் எப்படியெல்லாம் மேரேஜ் நடக்கும் அப்படிங்கிறத தான் இங்கே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அது மட்டும் இல்லை, கல்யாணம் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு அழகான ஒரு தீவில் நடந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தீவு அப்படின்னு நான் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடம், இந்த லொக்கேஷன், இதையெல்லாம் பார்க்கும்போது ஓ இங்கே தானா அப்படின்னு நினச்சிடாதீங்க. இங்கே தான் நம்மளோட ரிலேட்டிவோட மேரேஜ் ஃபங்க்ஷன். எனக்கு நான் ஃபஸ்ட் டைமாக வந்து மேரேஜ் வந்து ராமேஸ்வரத்தில் இப்போ தான் பார்க்குறேன். ராமேஸ்வரம் தானா அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா தீவு அப்படின்னு நீங்கள் டைட்டில் பார்த்தப்ப வேறு விதமாக யோசிச்சிருப்பீங்க. பாம்பன் அப்படின்னாலே நமக்கு அங்கே தீவு தானே, அதனால தான் நான் டைட்டில் அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருந்தேன், திட்டாதீங்க. கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு 5:30 6 மணிக்கெல்லாம் எங்கள் ஊரில் இருந்து கிளம்பியாச்சு. பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடுக்கும் சம்மந்தமே இல்லாமல், பட் ஒரு கோவில் அங்கே அவங்களுக்கு நம்புநாயகி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்தில் அங்கே தான் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன். ரொம்ப சூப்பராக, ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகாக காலையிலேயே கிட்டத்தட்ட 8:30க்கெல்லாம் அங்கே மேரேஜே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ ஏர்லியராக கிளம்பி அவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் எல்லாருமே அங்கே போனோம். ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்னாலே மேக்ஸிமம் எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்திருப்போம், இந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருப்போம். இன்னொன்று, எல்லாருக்குமே வராதவங்களுக்கும் இங்கே வரணும், இங்கே இதில் கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். வந்தவங்களும் சரி வராதவங்களும் சரி சீக்கிரமாகவே இந்த இடத்துக்கு திருப்பி ஒரு தடவை வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனை தடவை இதில் ட்ராவல் பண்ணி இந்த பாம்பன் பாலத்தில் போனாலுமே நமக்கு வந்து சின்ன குழந்தையாவே மாறி எல்லாருமே ஆன்னு சந்தோஷமாக அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னொன்று சொல்லணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர், 2, 2.25 கிலோமீட்டர் எப்படி நம்ம போகிறோம்னே தெரியாது. அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே போன மாதிரி இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட நம்ம அதில் கிராஸ் பண்ணி ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னு நினைக்கும்போது ஆச்சரியமாகவும் இருக்கும். கிட்ட பாம்பன் பால வேலைகள் எல்லாமே 100% முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ அப்படி புது பொலிவோட சூப்பராக இருக்குது. இதில் நம்ம ட்ராவல் பண்ணி போய் ராமேஸ்வரத்தில் நடக்கிற அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்.
பக்கத்தில் இருக்கிறப்ப அதோட அருமை தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த பாம்பனில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோவா இதில் வந்து பெருசாக அவ்வளோ ஆர்வமாக இருக்காது அந்த இடத்த பார்க்குறதுக்கு. ஆனால் தூரத்தில் இருந்து போகிற நமக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாகவும் ஆச்சரியமாகவும் அதை நம்ம நின்று பார்ப்போம், அப்படித்தானே? இதில் நான் எந்த எடிட்டுமே பண்ணலை. ஃபுல்லாக பாலம் ஸ்டார்ட் பண்ணதில் இருந்து பாலம் முடிகிற வரைக்குமே நான் வீடியோ இதில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்புறம் மேரேஜை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவ்வளோ ஒரு அமைதியாக ரொம்ப அழகாக நடந்துச்சு அந்த கல்யாணம். பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று, இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது எத்தனை பேருக்கு நமக்கு மேரேஜ் நடந்தப்போ நடந்த விஷயங்கள், அந்த நினைவுகள், அந்த தருணங்கள் அதெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறது, ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்ல வரல, அதெல்லாம் நம்ம எத்தனை பேர் நினச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாலை திருப்பி திருப்பி மாற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உள்ளது, மோதிரம் மாற்றும்போது, அந்த தாலி கட்டும்போது, அதெல்லாம் வந்து அந்த விஷயங்களை வந்து நம்ம எத்தனை மேரேஜுக்கு போய் பார்த்தாலும் எனக்கு சடனாக என்னோடய மேரேஜ் ஞாபகங்கள், அந்த நினைவுகள், அந்த நேரத்தில் நம்ம மனசில் இருந்த ஒரு படபடப்பு, ஃபேமிலியை விட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், அதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாலம் முடிஞ்சு அழகாக அந்த கீழே இறங்கி தரையோட தரையாக இருக்கிற அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்டார்ட் பண்ணி போகிறதும் திருப்பி ஃபினிஷ் ஆகி வர்றதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட மேரேஜை பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமான சம்பிரதாயங்கள், சடங்குகள் நடந்து தான் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி தான் எங்கள் பக்கம் எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தான் நடக்கும். அந்த பொண்ணு மாப்பிள்ளை பொருத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எல்லாருக்குமே சூப்பராக அமையும். அதே மாதிரி இவங்களுக்குமே அந்த பொருத்தம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நீண்ட ஆயுளோட தீர்க்க ஆயுசாக தீர்க்க சுமங்கலியாக எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறத எல்லா வியூவர்ஸுமே வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நானும் அந்த இடத்துல மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும், எவ்வளோ டேலண்டாக திறமையாக, அதாவது எப்படி சொல்கிறது, எவ்வளவு போல்டாக இருந்தாலும் இந்த ஒரு நேரத்தில் வந்து பொண்ணும் சரி மாப்பிள்ளையும் சரி ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுவாங்க. ஐயர் சொல்கிறத கேட்கணும், கேமராமேன் சொல்கிறத கேட்கணும், ரிலேட்டிவ்ல உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கணும். ஒரு படபடப்போட யாராக இருந்தாலுமே அந்த ஒரு நிமிஷம் அவங்க ஃபேஸை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு படபடப்போடு தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த பொண்ணும் மாப்பிள்ளையுமே அங்கே இருந்தாங்க. எவ்வளோ தான் நம்மளோட கலாச்சாரம் மாறினாலும், நம்மளோட வசதி வாய்ப்புகள் மாறினாலும், நம்ம எவ்வளவு வசதியாக இருந்தாலும், எவ்வளவு நகை தங்கமோ வைரமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும், இந்த மஞ்சள் கயிறு அப்படிங்கிறதுக்கான ஒரு மகிமையே வேறு, அதோட அழகும் வேறு.
இந்த ஒரு தருணங்கள்லாம் வந்து அதனால தான் நான் எப்பயுமே நான் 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 என்னதான் நான் கர்வமாக சொல்லலை, நம்ம எவ்வளோ நகை வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் அந்த மஞ்சள் கயிறு யூஸ் பண்ணுற அந்த பார்க்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்ல. ஆனால் இந்த இடத்துல நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் காஸ்ட்லியான அந்த மேளதாளங்கள் வச்சுக்கிட்டாலும் அந்த எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணுற அந்த அது என்ன மேளம், அந்த கல்யாணத்துக்கெல்லாம் நார்மலாக அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மேளத்துக்கும் அந்த நாதஸ்வரம் சத்தம் தான் கேட்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரம்மியமாகவும் இருக்கும். அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு ஏதோ மிஸ் ஆன மாதிரி தெரிஞ்சிச்சு. மற்றபடி எல்லாமே ரொம்ப திருப்திகரமாக சந்தோஷமாக சூப்பராக நடந்துச்சு அந்த கல்யாணம். எத்தனையோ கல்யாணங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எங்கள் ஊர் கல்யாணத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணி அதை நீங்கள் பார்த்து சந்தோஷமாக வாழ்த்தும் போதும் சந்தோஷமாக அதை பார்க்குறதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம எவ்வளோ திறமையானவங்களாக இருந்தாலும் இந்த மாலை மாற்றும் போது நடக்கிற அந்த சொதப்பல்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு அனுபவமாகவே இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அவங்க போடணும், அடுத்து நம்ம போடணும். அது என்னதான் இருந்தாலும் அந்த நேரத்தில் கன்ஃபியூஸ் ஆயிடுது இல்லையா? மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு செயின் போட்டாங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டில் இருந்து அவங்க வந்து கை செயின் போடுற பழக்கங்கள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. கோல்டில் வந்து அவங்களுக்கு வந்து காப்பு அது போட்டாங்க, மோதிரம் போட்டாங்க, மாப்பிள்ளைக்கு செயின் போட்டாங்க. ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. அப்புறம் வந்து எங்கள் பக்கம் வந்து வெத்தலை மாற்றிக்கிடுவாங்க பொண்ணும் மாப்பிள்ளையும். 3 தடவை பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்பாங்க, அடுத்து மாப்பிள்ளை பொண்ணுக்கு கொடுப்பாங்க. இப்படி 3 தடவை வந்து வெத்தலை பாக்கு மாற்றிக்கிடுவாங்க. அந்த ஒரு சம்பிரதாயமும் இங்கே பண்ணுவாங்க. அப்புறம் ஊர் சார்பில் வந்து கையெழுத்து வாங்குவாங்க, பொண்ணுக்கிட்டேயும் வாங்குவாங்க, மாப்பிள்ளைக்கிட்டேயும் வாங்குவாங்க. அதே மாதிரி பொண்ணோட பேரண்ட்ஸ்டையும் வாங்குவாங்க, மாப்பிள்ளையோட பேரண்ட்ஸ்டையும் சைனெல்லாம் வாங்குவாங்க. அங்கேன்னு இல்லை, எல்லா இடங்கள்லையுமே அப்படி தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் பெரியவங்களோட ஆசீர்வாதங்கள் அவங்க விபூதியெல்லாம் வச்சுட்டு அந்த மணவறையை 3 தடவை மறுபடியும் திருப்பி சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு மஹாலுக்கு கிளம்பிட்டோம்.
வரும்போது தானே பாம்பன் பாலத்தை பார்த்தோம், மறுபடியும் இதில் என்ன நமக்கு இருக்குது அப்படின்னு நினைக்காம திருப்பியும் ஒரு தடவை ஜன்னல்கிட்ட வேகமாக இடம் பிடிச்சி பாம்பன் பாலம் பார்க்குறதுக்காகவே ஜன்னல்கிட்ட இடம் பிடிச்சி நானும் என் பையனும் பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே வந்தோம். அதே மாதிரி பாம்பன் பாலம் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் நடந்து போய்க்கிட்டே நடக்கணும், அதை பார்த்துக்கிட்டே நடக்கணும் அப்படின்னு நானும் என் பையனும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வீடியோவும் ஒரு நாள் உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அவங்க வீட்டுக்கு போகலை, பக்கத்துலேயே ஒரு மஹால் பிடிச்சிருந்தாங்க உச்சிப்புளியில். அந்த மஹாலில் போயிட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அதோட வேனில் ஊருக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.